குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு மூ மூணு லட்சம் ரூபாய் நிற்கிது ஒரு வருஷத்துக்கு.
ம்.
நெல், கரும்பு, கடலை இதெல்லாம் போட்டு ஏராளமாக நஷ்டம் ஏற்பட்டு போச்சு விவசாயிகளை நம்ம பார்க்குறோம்.
எதுவுமே உள்ளே போட முடியாது. ம் ம்.
அந்த பயிர்களை விட இந்த பயிர் நூறு மடங்கு பெட்டர்ன்னு தான் நான் சொல்லுவேன்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் வில்லேஜ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுகிறது. நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள போலூர் வட்டம். போலூர் வட்டத்தில் உள்ள இந்த எண்ணெய் எண்ணெய் பனை சாகுபடி வந்து சிறப்பாக பண்ணின்னு இருக்கார் ஒரு ஐயா. அவரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த பாமாயில் சொல்லுவாங்க இங்கிலீஷில், எண்ணெய் பனை சாகுபடின்றது வந்து தமிழில் சொல்லுவாங்க. அந்த எண்ணெய் பனை சாகுபடி, பனை மரத்தை சார்ந்த ஒரு மரத்து தான் இந்த எண்ணெய் பனை சாகுபடின்றதை வந்து இவர் இந்த பாமாயில பண்ணின்னு இருக்கார். அவரும் சிறப்பாக ஒரு ஏழு ஏக்கர் அளவுக்கு வந்து இவர் சிறப்பாக பண்ணின்னு இருக்கார். அவர் எந்த அளவுக்கு பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாரு, அவர் எங்கே கன்று வாங்கினார், எவ்வளோ லாபம் கிடைக்குது, நஷ்டம் எவ்வளோ, அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லிக்கங்க, உங்கள் ஊர், மாவட்டம் சொல்லிக்கங்க.
சரி, என் பேர் வந்து சுப்பிரமணியன்.
ம் ம் சொல்லுங்க.
போலூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர்ன்ற ஊரில் நான் இருக்கிறேன்.
ம் போலூர் தாலுக்காங்களா?
போலூர் தாலுக்கா நான் குடும்பம் இருக்கிறேன்.
ம் சரிங்க. ம்
இதே எல்லையில், போலூர் எல்லையிலேயே எனக்கு சொந்தமாக ஏழு ஏக்கர் நிலம் உண்டு.
ம் ஏழு ஏக்கர்.
ஏழு ஏக்கர்.
ம் சரிங்க. எப்போது நீங்கள் வந்து இப்போது பாமாயில், பாமாயில் தானுங்க இது?
ஆமாங்க. எண்ணெய் பனைன்னு தமிழில் சொல்லுவோம்.
என்னங்க ஐயா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எண்ணெய் பனை.
எண்ணெய் பனை.
ஆ எண்ணெய் பனை.
ஆமாங்க,
சரி சரிங்க ஐயா. ஓ சரி, எண்ணெய் பனை இதுலேயே ஓ உங்களுக்கு வந்து ஒரு புக் ஒன்று கொடுத்துருக்காங்களா?
எண்ணெய் பனை. ஆமாங்க
சரிங்க ஐயா. எண்ணெய் பனை சாகுபடி. ஆ சரிங்க ஐயா. இப்போது எண்ணெய் பனை சாகுபடி வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க பாமாயில். ஆ இப்போ வந்து நீங்கள் ஏழு ஏக்கராவும் பண்ணியிருக்கீங்களா ஐயா?
ஆமாங்க. ஏழு ஏக்கர் நான் பண்ணியிருக்கேன்.
சரிங்க. இப்போ இது இதில் வந்து உங்களுக்கு வந்து எப்படி ஆர்வம் வந்துச்சு? இப்போது ஏழு ஏக்கர் பண்ண பண்ணணும்னா ஒரு தைரியம் வேணும்.
ஆமாங்க
எப்படி இருந்தாலும் ஒரு ஏழு ஏக்கர் வந்து நம்ம ஒரு பாமாயில் எண்ணெய் பனை சாகுபடி பண்ணணும்னா ஒரு நமக்கு ஒரு தைரியம் வேணும்.
ஆமாங்க.
வருமோ வராதோ, இதில் என்னென்னவோ போடுவாங்க, எல்லாம் சாகுபடி பண்ணுவாங்க, எடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? இது யார் ஊக்கம் கொடுத்தது?
எனக்கு நான் வந்துங்க, எங்கள் சூப்பர்வைசர் வந்து வெற்றிவேல்னு பேர்.
ம் சொல்லுங்கள். ம்
அவர் ஒரு கேம்ப் ஒன்று போட்டார்.
ம்
விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டின்ற இடத்துல இட்டுன்னு போய் காமிச்சார்.
சரிங்க ஐயா.
ஒரே விவசாயி நாற்பது ஏக்கரை பயிர் பண்ணியிருந்தார்.
ஓ, இதுவே நாற்பது ஏக்கரை போட்டிருக்காங்க. ஆ சரிங்க சரிங்க.
நாற்பது ஏக்கரை பயிர் பண்ணியிருந்தார்.
ஆ ஆ
அவங்க தான் இந்த அந்த தோட்டத்தை போய் நான் பார்த்தேன்.
ம்
எங்களோட ஒரு சில விவசாயிகள்லாம் வந்திருந்தாங்க.
ம்
பார்க்கும்போது மரம் இந்த அளவு தான் இருந்துச்சு.
ம்
பத்து எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஆகியிருக்கும்.
ம்.
பழக்கொலையெல்லாம் நல்லா அருமையாக பழுத்து கீழே தொங்குது.
இப்போ நீங்கள் வந்து ஃபீல்டுக்கு போயிட்டு உங்களை காமிச்சாங்க.
ஆமாங்க.
ஆ
அதை பார்த்த பிறகு தான் எனக்கு ஆர்வம் வந்தது.
ஓ
நம்ம நிலத்துல ஏன் இது செய்யக்கூடாது அப்படின்ற ஆர்வம் எனக்கு வந்தது.
ஓ ம் ம் ம்
உடனே எங்கள் சி சூப்பர்வைசரு கான்டாக்ட் பண்ணேன்.
ம். ம்.
அவர் நடந்தது வந்து இடத்த பார்த்தாரு, தேர்வு செஞ்சார், ஓகே சொல்லிவிட்டார்.
ம். ம். உங்கள் இடத்த பார்த்து. ஆ. ம்.
சொல்லிட்டார் இதில் நடலான்னு.
ம்.
உடனே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே முந்நூற்றி அறுபது கன்று கொண்டாந்து இறக்கிட்டார்.
ம். சரிங்க ஐயா.
பாமாயில் கன்று
ஆ ஆ. ம்.
இறக்கிட்டார். அதுக்கப்புறம் குழி எடுத்தோம்.
ம்.
குழி வந்து முப்பதுக்கு முப்பது அடிக்கு முப்பது அடி, கிழக்கு மேற்கு பார்த்தால் முப்பது அடி, வடக்கு தெற்கு பார்த்தால் முப்பது அடி கேப்பு.
ம். ம். முப்பது அடி கேப்புங்களா? அந்த குழி அகலம்
ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி, ரெண்டு அடிக்கு அகலம், ரெண்டு அடி நீளம், ரெண்டு அடி ஆழம்.
ரெண்டுக்கு ரெண்டு ஆழம். ஆழமும் ரெண்டு அடி இருக்கணும்.
ஆமாங்க.
ஓகே. ஆ சரிங்க ஐயா. ஆ.
அதனால் கண்ணை நான் எப்படி நடணும்னு நேரடியாக வந்து பயிற்சி கொடுத்தாரு இங்கே கழனிலேயே.
ம்.
அதன்படி செஞ்சேன்.
சரிங்க. இப்போ அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுறதுன்னா அவங்க எப்படி உங்களை வந்து நேராக கான்டாக்ட் பண்ணாங்களா, இப்போ நீங்கள் போயிட்டு தேடி போனீங்களா எப்படி?
நாங்கள் தேடி போகலை, அவங்களே தான் தேடி வந்தாங்க.
ஓ, நில தேடி வந்து நிலம் வந்து அதுக்கு முன்னே என்ன சாகுபடி பண்ணியிருந்தீங்க?
அதுக்கு முன்னே வந்து எல்லா பயிரும், அதாவது நெல், கரும்பு, கடலை, இந்த மாதிரி எல்லா பயிரும், சிறுதானிய பயிர்கள்
ம். ம். சரிங்க. இப்போ அதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடச்சிச்சு, இதில் எப்படி கிடச்சிச்சு?
நிறைய நிறைய நஷ்டங்க. அதில் ஒவ்வொரு வருஷமும் நஷ்டத்தை சந்தித்தேன்.
நஷ்டம் நஷ்டம். ஓ, அதனால தான் உங்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு வந்து இதில் வந்து நீங்கள் ஈடுபட்டீங்க.
ஆமாங்க,
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து நேராக போய் ஃபீல்டு பார்த்தீங்க, காமிச்சாங்க. இப்போ நாற்பது ஏக்கரை வந்து அவங்க சாகுபடி பண்ணியிருக்காங்க. அதில் எடுக்கிற லாபத்தை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ஆமாங்க,
சரிங்க. இப்போ வந்து அந்த கண்ணெல்லாம் கொடுத்தாங்கல்ல உங்களுக்கு, அந்த கன்று எப்படிங்க ஐயா ஃப்ரீயாக கொடுத்தாங்களா?
ஆமாங்க. ஃப்ரீயாக கொடுத்தது கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு அரசு.
கவர்மெண்ட்டே வந்து அவங்களே வந்து உங்கள் நிலத்தை பார்த்துட்டு ஃபீல்டை பார்த்துட்டு இத்தனை ஏக்கரை வந்து நாங்கள் கன்று இறக்குறோம்.
ஆமாங்க.
அப்போது ஒரு ஏழு ஏக்கராக்கு எத்தனை கன்று ஐயா அவங்க கொடுத்தாங்க?
ஒரு ஏக்கராவுக்கு வந்து நாற்பத்தி ஐம்பத்தி நாலு கன்றுங்க ஒரு ஏக்கராவுக்கு.
ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பத்தி நாலு கன்று. இப்போ ஏழு ஏக்கரா கணக்கு பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஏழு ஏக்கர். ஆமாங்க.
இப்போ அகலம் வந்து முப்பது
முப்பதுக்கு முப்பது டிஸ்டன்ஸ், முப்பது அடி கேப் இருக்குது.
அகலம் எப்படி பார்த்தாலும் வந்து முப்பது, ஸ்ட்ரைட்டாக பார்த்தாலும் இருக்கணும், குறுக்க பார்த்தாலும் இருக்கணும், எப்படி பார்த்தாலும் அகலம் வந்து முப்பது, ரெண்டுக்கு ரெண்டு அகலம், ஆழமும் அகலமும் பள்ளம் இருக்கணும்.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க. ரெண்டு அடி எல்லாம் ஒரே அளவு.
இருக்கணும். சரிங்க ஐயா. இப்போது அந்த கன்று வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் கொடுத்தாங்க. இப்போ அந்த கன்று நீங்கள் குழு குழி தோண்டுறதுக்கு என்ன பண்ணீங்க? எதை மூலியமாக தோண்டுனீங்க? ஆளுங்களை ஆளுங்களை வச்சு தான் பண்ணீங்க.
லேபருங்களை வச்சே பண்ணிட்டேன். அதாவது கூலி ஆட்களை வச்சு நான் செய்துட்டேன்.
இதுக்கு எவ்வளோங்க செலவாச்சு உங்களுக்கு? இந்த ஏழு ஏக்கர் நீங்கள் வந்து
இந்த ஏழு ஏக்கரா நடவு செய்த நேரத்தில் மட்டும் முப்பதாயிரம் ரூபாய் ஆச்சு.
முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்களா?
சொந்த முதலீடு கேப்பு கேபிட்டல் வச்சு.
ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்களா இவ்வளோ வந்து செலவாகும் அப்படின்னு?
அவங்க சொல்லலை, என்னுடைய கணக்கின்படி நான் நோட் புக்கில் டைரியில் எழுதி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
கண்ணு கொண்டு வந்து இறக்குறது நடவு செஞ்சது வரைய முப்பதாயிரம்.
ம் முப்பதாயிரம். ஓ, அப்போ நடவு பண்ணி நீங்கள் முடிச்சிட்டீங்க. அது வரைக்கும் வந்து ஒரு ஏழு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ஆச்சுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஏழு ஏக்கருக்கு. ம் சரிங்க ஐயா. இப்போ வந்து நீங்கள் நடவு பண்ணுறீங்க. ஒரு கன்று நடவு பண்ணும்போது அது எந்த ஹைட்டு இருக்குன்னு?
இப்போ நீங்கள் கன்று கொண்டாந்து இறக்குனாங்கல்ல,
நடவு செ நடவு செய்யும்போது பதிமூணு மாத கன்று, பதிமூணு மாத க கன்று இதை போல்
பதிமூணு மாத கன்றுங்களா? ஓ, இப்போ அது கவரில் வருதுங்களா, தொட்டியில் வருதுங்களா? எப் தொட்டிங்களா?
தொட்டியில் வருது. ஆமாங்க.
ஓ, எப்படி என்ன தொட்டிங்க ஐயா அது? இந்த மண்.
மண் அவங்க வந்து போட வேண்டிய மண்ணெல்லாம் போட்டு செம்மண் போட்டு கன்று வளர்த்துட்றாங்க.
ம் ம் ம்
நாற்றங்கால் போட்டுடுறாங்க. அந்த நாற்றங்கால்லேருந்து நாற்று கொண்டு வந்து விவசாயிகளுக்கு தராங்க.
அதான் ஏன் கவரில் வருதுங்களா அந்த கன்று?
கவர் தான், பிளாஸ்டிக் கவர்.
அதுதான் கேட்டோம்.
ஆமாங்க.
அந்த கவர் சுற்றி வருதுங்களா? அந்த அந்த கவரில் தான் கன்று இருக்குது, அதை கிழிச்சிட்டு வைக்கணும்.
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ம், சரிங்க. எவ்வளோ ஹைட்டு இருக்கும் அது கன்று?
குறைஞ்சது நாலு அடியிலேருந்து ஆறு அடி வரைக்கும்.
ஒரு மூ நா அந்த ஹைட்டு இருக்குது வைக்கும்போது.
பதிமூணு மாதத்து கன்று.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் அந்த குழியில் வந்து எதுவுமே போடலைங்களா?
குழியில் போடணும், தொழு உரம் போடணும், டிஏபி போடணும்.
என்ன போடணும்? ம் ம்
குறைஞ்சபட்சம் மண் மணல் வாக்காக இருக்கணும், நீர் இழுக்கக்கூடிய சக்தி உள்ள மண்ணாக இருக்கணும்.
ம் ம்
அந்த கண்ணை பி பாலித்தீன் பையை எடுத்துட்டு கம்பி வலை இருக்குது, அந்த கம்பி வலையை மண்ணை சுற்றி
ம் ம் ஓ, அந்த கம்பி வலையை வந்து மண்ணை சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து ம்
அப்படியே அப்படியே மூடி அப்படியே கண்ணை எடுத்து உள்ள பள்ளத்தில் வைக்கணும்.
ஓ, அது வேறு இருக்குங்களா?
ஆ ஏன்னாக்கா, ஆமாம், கம்பி வலை வைக்கலனாக்கா எலிகளுடைய தொல்லை அதிகம்.
ஆ, அந்த மண் வந்து செதறக்கூடாதுங்களா? ஆ ம் ஓ, அப்படி வேறு போயிட்டு அது சாப்பிட்ரும், கழுங்கு போல் அது.
ஆமாம், அந்த குருத்து கிழங்கெல்லாம் நல்லா ருசியாக இருக்கிறதுனால அது விலை தோண்டி கண்ணை அழிச்சிடும்.
ஆ ஆ ஆ ம் ஓ, இந்த அளவுக்குலாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு தான் பாதுகாப்புக்கு கம்பி வலை அவங்களே கொடுக்குறாங்க.
ம் ம் ஓ, சரி சரி சரிங்க.
அதுக்கு மானியம்.
இப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஆமாங்க.
அப்போது சரி, அந்த உரம் உரம் எதுனா போடுறீங்களா?
டிஏபி, அதாவது தொழு உரம் அடியில் போடுறோம், அதுக்கு மேலே கொஞ்சம் டிஏபி போடுறோம்.
அடி உரம். ஆ ம் மண்ணை அணைச்சிட்டு போடுறீங்களா? தொழு உரம் போடுறீங்க, தொழு உரம் போடுறீங்க, அதுக்கு மேலே வந்து டிஏபி போடுறீங்க.
மண்ணை மண் அணைக்கிறதுக்கு முன்னே அப்படியே சுற்றி போடுறோம். அதுக்கப்புறம் மண்ணை தள்ளி மூடிட வேண்டியது தான், மூடிட வேண்டியது.
கண் கண் வச்சு மூட்ட வேண்டியது தான். ஓ, சரிங்கய்யா. இப்போ நீங்கள் சொட்டு நீர் போட்டிருக்கீங்களா, நேரடியாக தண்ணி பாய்க்கிறீங்களா? இது
நான் சொட்டு நீர் போட்டுருக்கேன்.
சொட்டு நீர் பாசனம். ஏன்னா வந்து இந்த அளவுக்கு கேப் இருக்குன்னா நம்ம சொட்டு நீர் தான் போட முடியும்.
ஆமாங்க,
இப்போ சொட்டு நீர் போடுறதுனால உங்களுக்கு ஏழு ஏக்கரை வந்து ஃப்ரீயாக இருக்குது பாயுது.
ஆமாங்க.
இப்போ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் டைமிங் கொடுத்து பாய்ச்சிருவீங்க? இப்போ அந்த தண்ணி பாய்க்கணுன்னா
இது வந்து இந்த ஏழு ஏக்கரை பாயறதுக்கு நாலு மணி நேரம் இருந்தால் போதும் ஒரு நாளைக்கு.
நீங்கள் விட்டுட்டு எங்கன்னா உட்காந்துருப்பீங்க, அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக அது வேற அண்டை விழுந்துடும்.
அது ஆட்டோமேட்டிக்காக போயினே இருக்கும். ஆனால் சொட்டு நீர் பாசனன்ற முறையில் ஃபில்டரை வந்து சுத்தப்படுத்தி போடணும்.
ஆ ம் ஓ, அது மட்டும் நம்ம செய்யணும்.
அதை மட்டும் நான் செய்யணும்.
ம்
ஏன்னாக்கா டஸ்டெல்லாம் போயிட்டு பைப்பு வழியாக போயிட்டு அந்த துளையெல்லாம் அடைச்சிடும்.
ம் ம் Okay okay. ஆ ம் ம்
அது அடையாமல் இருக்கிறதுக்கு ஃபில்டரை சு சுத்தம் பண்ணணும். பைப்பையும் அடிக்கடி கெமிக்கல் இருக்குது, அதை போட்டு
ம் ஓ, அந்த கெமிக்கல் அதில் கலந்து விட்டோம்னா நம்ம இங்கே வந்து அது அடைப்பெல்லாம் எடுத்து பாசிங்கெல்லாம் வந்து வெளியே வந்துடும்.
அடைப்பெல்லாம் எடுத்துடுது. ஆமாங்க, ஆமாங்க,
அதுதான். ஓ, சரிங்க. நான் ஒரு நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் நாங்கள் சொல்லணும்னு வரீங்க. அதான் அனுபவம்.
ஆமாம்,
வயசு மூத்தவர்னா அனுபவம் தான் நமக்கு முக்கியம்.
ஆமாங்க.
அந்த அனுபவம் தான் எல்லாருக்கும் வந்து ஒரு பேச்சு பொருளாக இருக்கும்.
அதே நேரத்தில் சூப்பர்வைசரும் வந்து கூட வந்து இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு, சொல்லிக் கொடுக்குறாங்க, இப்படி செய்ய அப்படி செய்யணும்னு சொல்லி தராங்க.
அவங்கெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க, இப்படி இப்படி செய்யுங்க. ஓ, சரிங்க ஐயா. இப்போ அவங்கள நம்ம கான்டாக்ட் பண்ணோம்னா எப்படிங்க? இப்போ யாருன்னா ஒரு விவசாயி வந்து நானும் வந்து எங்களது வந்து நான் வச்சோம் பயிர் எதுவுமே லாபம் கிடைக்கல, இதில் வந்து இந்த அளவுக்கு லாபம் கிடைக்குது போல் தெரியுது அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு ஆர்வமாக இருந்தால் எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம்?
அது தலைமையிடம் வந்து வேலூர்.
ம் சரிங்க ஐயா.
வேலூரில் வைதேகி பாமாயில் கம்பெனிக்காரன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு ஒப்பந்தம், கவர்மெண்ட்டு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ, அந்த இடம் போய். ஆ சரிங்க ஐயா. ஆ
ஆனால் பெருவாரியான விவசாயிங்க இந்த பயிர் சாகுபடி பண்ணாதனால அவங்களுக்கு போதிய அளவுக்கு பணம் சப் பழம் சப்ளை பண்ண முடியாது.
ம் அவங்களுக்கு ம் ம் அவங்களால பண்ண முடியல.
அதனால் அவங்க ஒ- ஒதுங்கிட்டாங்க.
ம்
இப்போ அந்த பாமாயில் கம்பெனிக்கு வைதேகி கம்பெனிக்காரங்க நேரடியாக வந்து அவங்க எங்ககிட்ட கொள்முதல் பண்ணுறாங்க.
நேரடியாக வந்து ம்
அவங்க எடுத்துன்னு போயிட்டு காட்ரேஜ் கம்பெனி, அரியலூர் மாவட்டம் வானரவாசியில் மில் இருக்குது.
ம் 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 சரிங்க ஐயா.
அந்த மில்லுக்கார அவங்க வாங்கின்னு போயிட்டு எங்களுக்கு பணம் வந்து பேங்க் மூலியம் வந்துட்டு.
ஓ அப்படிங்க. இப்போ உங்கள் அக்கௌண்ட் நம்பர் வச்சு அவங்க போட்டுடுறாங்க.
ஆமாங்க.
ம் சரிங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய தோட்டத்தில் இது எத்தனை வருஷத்தினுடைய மரம்?
இது இதனுடைய ஆயுசு வந்து முப்பது வருஷம்.
இது இப்போ நீங்கள் வச்சு எத்தனை வருஷம் ஆயிருக்குங்க ஐயா?
மூணு வருஷத்தில் எனக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் நடவு செஞ்சேன்.
ஓகே. ம்
ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்பது இருபதுலேருந்து அறுவடை இன்றைக்கி வரைக்கும் அறுவடை பண்ணிக்கினே வரேன்.
ம் இப்போ பத்து பத்து வருஷம் ஆயிருக்குங்களா? பத்து வருஷம் ஆயிருக்குங்களா?
ஆ பத்து வருஷம் ஆயிடுச்சு.
இப்போது
அந்த மூணு வருஷத்தில் கேப்பில் ஒன்றும் வராது.
இப்போ அந்த மூணு வருஷம் அது வளரக்கூடிய இது.
ஆமாங்க.
இப்போ அந்த மூணு வருஷம் வளரணும்னா நம்ம என்னென்ன உரம் கொடுக்கணும், எப்படி நம்ம பாதுகாக்கலாம்,
கா மாமூலாக நம்ம ஊருங்களில் கிடைக்கிறது D A P complex, urea, potash, super phosphate இது கிடைக்குது.
எவ்வளோ நாளைக்கு நம்ம ஒரு முறை அதை போடலாம்?
மாதம் ஒரு முறை
அதுதான் மாதம் ஒரு முறை வந்து நம்ம கண்ணுங்களுக்கு எப்படி நம்ம வைக்கலாம்?
கொடுக்கணும்.
சொட்டு நீர் பாசனம்.
அதையெல்லாம் வந்து கேட்லாக்கில் இருக்குது.
ம்
கேட்லாக் பார்த்து அதை பற்றி செய்துக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு ஒரு புக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கையில் வச்சுக்கிறீங்களா அந்த புக்கை படித்து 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 நீங்கள் எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கீங்க.
கொடுத்துட்டாங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
அப்போ யார் சாகுபடி பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு புக்கு வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அதை பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆமாம். அதை பார்த்து நாம் செஞ்சுக்க வேண்டியது.
அனுபவம் வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக தன்னால் அவங்க இது
ஆமாம். சந்தேகம் ஏதாவது இருந்தால் அவங்கள கேட்கலாம்.
எல்லாமே உங்ககிட்ட கான்டாக்ட் நம்பர்லாம் வச்சுன்னு பண்ணுறீங்க.
ஆமாங்க ஆமாம்
ம் சரிங்க ஐயா. இப்போது அதை தான் வச்சு நீங்கள் கையில் வச்சுன்னு இருக்கீங்க. ஆ ரொம்ப நல்லதுங்க ஐயா.
ஆமாங்க. நீங்கள் வரும்போது கூட இதை படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரி சரி சரிங்க ஐயா. அதனால தான் உங்களுக்கு வந்து நல்ல ஈல்டு எடுக்க முடியுது.
ஆமாங்க
இப்போது ஒரு பத்து வருஷத்து மரங்களா ஐயா அது?
ஆமாங்க.
இப்போது நம்ம இதுக்கு வரலாம். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த பழம் கிடைக்குது?
அதாவது விழுப்புரத்தில் ஒரு மாதம் மூணு தடவை அறுவடை பண்ணுறாங்க.
ம் ம் நீங்கள் போன பார்த்த இடத்த.
அங்கே சப்ளை பண்ணிடுறாங்க. நான் போலூர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் ஒரே ஆள் இருக்கிறதுனால வேண்டிய அளவுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு பழம் பெருவாரியான விவசாயிங்க இல்லை.
ம் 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 திருவண்ணாமலை மாவட்டத்திலே அந்த பாமாயில் இங்கே தான் நீங்கள் அதிகமாக பண்ணின்னு இருக்கீங்க.
நான் ஒருத்தன் தான் அதிகப்படியாக சாகுபடி பண்ணிக்கிறேன் நான்.
அதே போல் நல்லா பண்ணின்னு இருக்கீங்க. டன்னேஜ் கணக்கில் எடுக்கிறீங்க.
ஆமாங்க
அதுதான் ஒரு பார்க்கும்போதே மரம் வந்து அவ்வளோ வந்து ஒயிட்டாக இருக்குது.
ஆமாங்க ஆமாம்.
அந்த ஒயிட் அடி இருக்குது பார்த்தீங்களா?
அடி பெருத்துருக்கு.
அந்த அடி எப்படி பருக்குதுங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த பழம் நாலு பக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது அழகாக நிறைய வைக்குது, நிறைய காய் பிடிக்குது, பழம் இருக்குது.
ஆமாங்க ஆமாம். அதை பாருங்கள், அந்த மரத்தில் நிறைய இருக்குது பாருங்கள்.
அதை தான் பார்த்தாவே தெரியுதுங்களே. அது மரத்தை பார்த்தாவே எனக்கே ஒரு ஆச்சரியமாயிடுச்சு, இந்த அளவுக்கு வந்து ஒரு பாமாயில் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்கன்னு. சரிங்க, ஒரு மரத்தில் வந்து எத்தனை கிலோ கிடைக்கும்?
ஒரு மரத்தில் ஒரு கொலையில் வந்துங்க நம்ம மண்ணுக்கு வந்து இருபது கிலோவிலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் வருதுங்க என் தோட்டத்தில்.
ம். ஓ, சரி சரிங்க ஐயா.
நாற்பது மரத்தில் அறுவடை பண்ணால் ஒரு டன் என்னுடைய கணக்கு.
இப்போ நாற்பது மரத்தில் அறுவடை பண்ணால் ஒரு டன்னு.
ஒரு டன் ஆகிடுது.
அப்போ நீங்கள் டோட்டலாக ஒரு ஏழு ஏக்கராவில் நீங்கள் அறுவடை பண்ணால் எத்தனை டன் வருது உங்களுக்கு?
கடை முதல்ல ஆரம்பத்தில் அதாவது ஆறு மாதம்
ம்.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், கடைசியில் வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் பழம் ஹெவியாக கிடைக்கும்.
ம். ம். ம் ம்
அந்த நேரத்தில் அதிகப்படியாக வரும்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து ஏழு டன் வரைக்கும் வெட்டியிருக்கேன்.
ம் ம்.
ஏழு டன் சப்ளை பண்ணியிருக்கேன்.
ம்.
மற்ற நேரத்தில் வந்து மூணு டன்னு, ரெண்டரை டன்னு, நாலு டன்னு அந்த அளவுக்கு தான் வரும்.
ம். இப்போது சுத்தமாக ஒட்டு மொத்தமாக ஏழு ஏக்கராவில் ஏழு ஏக்கராவுக்கு இவ்வளோ மரத்துக்கு இவ்வளோ வரும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போதைக்கு.
ஆமாங்க.
இப்போ இப்போ
இப்போதைக்கு
இப்போது பத்து வருஷம் ஆச்சுங்களா? இப்போ இப்போத்தி மரத்தில் இவ்வளோ வருது.
பத்து வருஷம். ஆமாம். ஆமாங்க.
இப்போ நாலு டன்னுங்களா?
ஆமாங்க.
இப்போ நாலு டன்னு வந்து ஒரு மாதத்துல எத்தனை முறை அறுவடை பண்ணுறீங்க?
ஒரே தடவை.
ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அறுவடை பண்ணுறீங்க.
ஆமாங்க.
அடுத்து அடுத்த மாதம் வந்து பழுத்துரும்.
ஆமாங்க.
ஆட்டோமேட்டிக்காக அதுதான் ரொட்டேஷன் ஆகினே இருக்குது.
ஆட்டோமேட்டிக்காக பழம் பழுத்துடுது.
ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க அறுவடை பண்ணி அவங்களும் எடுத்து போகிறாங்களா? நீங்கள் ஆள் வச்சு அறுவடை பண்ணுறீங்களா?
ஆமாங்க. அவங்க வந்து அதாவது அரியலூர் மாவட்டம் வானரவாசி சொல்கிறேனே, அந்த கம்பெனியை வைதேகி வந்து காட்ரேஜ் கம்பெனிக்கார், அவங்க நேராக வைதேகி கம்பெனிக்கார டீல் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
பலான தேதியில் அறுவடை பண்ண சொல்லி விவசாயிகள் எங்கள் சூப்பர்வைசர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவார்.
ம். ம்.
நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியாவே பழக்கொலையை அறுவடை பண்ணி சேர்த்துடுவோம்.
ம். ம்.
இங்கே சே கேணியில் போட்டால் சேராயிடும் மண், மழை காலம் ரோட்டுக்கு எடுத்து போய் சேர்த்துடுவோம்.
ம். ம்.
ரெண்டாவது நாளோ அல்லது மூணாவது நாளோ டாடா ஏசி வச்சு ஏ ஏற்றிக்கின்னு போயிடுவோம்.
ம். ம்.
அங்கே வேமண்ட்டில் வச்சு எடை போட்டு ஒரு எடைச்சீட்டை சூப்பர்வைசர்கிட்டையும் ஒரு எடைச்சீட்டையும் எங்கிட்டையும் இருக்கும்.
ம். ம். உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. ஆ.
அங்கே வந்து ரெடியாக அவங்க கம்பெனி வண்டி ரெடியாக நிற்கிது.
ம்.
விவசாயிகளை நாங்கள் அறுவடை பண்ணி எடை போட்டு அவங்க வண்டிக்கு அப்படியே மாற்றிடுவோம்.
ம். ஓ,
அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
சரிங்க. இப்போ எதுக்கு எதுனா ஒரு மாதம் இருக்குங்களா? இப்போ இந்த மாதத்தில் தான் வந்து இது நடவு பண்ணணும், இந்த மாதத்தில் தான் எப்போ வேணா நடவு போடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எப்போ வேணால் நடலாம்.
அது இப்போ காய்க்கிறதுக்கு எதுனா மாதம் இருக்குங்களா?
அதுவும் கிடையாதுங்க.
அதுவும் கிடையாது.
ஆட்டோமேட்டிக்காக ஒரு மட்டைக்கு ஒரு கொலை வருது.
ஆனால் கால நேரம் பொறுத்து இந்த பனி மழை அந்த மாதிரி டைமில் குறையும் ஏறும்.
ஆமாங்க.
அதுதானுங்களே.
ஆமாம்.
இப்போ பனி டைமு இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு?
இப்போ வந்து ஈல்டு குறையிற நேரம், குறையிற நேரம்
குறையிற நேரம். அப்போது வெயில் டைமில் தான் அதிகமாகுங்களா?
வெயில் டைம் அதிகமாகும்.
ஓ, அப்படி இருக்குது.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் போயிடுச்சுனாக்கா ஏப்ரல்லேருந்து ஹெவியாக கிடைக்கும்.
ம். சரி, இப்போ இந்த மழைங்களை எப்படி இது தாங்குனீங்க? எப்படி இந்த மரத்தை வந்து பாதுகாத்தீங்க?
மழை மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் என் மண்ணுக்கு
மழை இப்போ பேஞ்சிச்சிங்கள, ஆனால் தண்ணி தேங்கக்கூடாதுங்க.
தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி இழுத்துக்கும்.
ஆ. ம். இழுத்துக்கும், தண்ணி போயிடும்.
சொட்டு நீர் பாசனத்தில் மோட்டர் விட்டாலும் ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டர் தண்ணி மரத்துக்கு தேவை.
ம். ம். ம்.
அது கம்பல்சரியாக கொடுத்தே தீரணும். ஒரு நாள் தவறாமல், ஒரு நாள் தவறாமல் டெய்லி இரநூறு லிட்டர் ஒவ்வொரு மரத்துக்கும்.
கொடுத்தே தீரணும். அப்படிங்களா? ஒரு நாள் தவறாமல் தண்ணி கொடுத்துன்னு இருக்கணும். ம். ஓ ஓ சரி சரி. ம்.
அந்த தண்ணியில் தான் அதனுடைய வேகம், அதனுடைய ஊட்டச்சத்தெல்லாம் மரத்தில் வீரியமாக வளர்ந்து குலையெல்லாம் பெருசாகிறதுக்கு காரணம்.
வீரியமாக வளருது மரம். ம். ம். ஆனால் நீங்கள் மாதம் ஒரு முறை உரம் கொடுத்துன்னே இருக்கீங்க.
ஆமாங்க,
அது டிஏபிங்களா?
D A P, urea, potash.
ம். urea. Urea வந்து மரம் வளர்கிறதுக்கு, ம், காய் பிடிக்கிறதுக்கு சத்து.
ஆமாங்க, பொட்டாஷ் வந்து காய்ப்பு
ம்.
பொட்டாஷ் கொடுக்குறோம் வெயிட் வர்றதுக்காக.
ஓகே. ம். ம்.
சூப்பர் பாஸ்பேட்டு கொடுக்குறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து புக்களுக்கு எல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போட்டோம்னாக்கா மரம் வந்து நல்லா கனசமாக அடிமரம் பெருத்து குலை பெருசாக வரும்.
ம். ம். ம்.
எந்த நாற்பது கிலோ வருது ஒவ்வொரு மரத்தில்.
அதுதான் பார்த்தேன், மரத்தை பார்த்தாவே தெரியுதுங்களே.
ஏ அது அது குறைஞ்ச இடம்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஆஹா.
அந்த ஆந்திராவில் வந்து அறுபது கிலோ எடுக்கிறான் ஒவ்வொரு விவசாயம்.
ம். ம்.
இதே விழுப்புரத்துலேயும் எடுக்கிறாங்க.
ம். ஆ.
ஏன் நம்ம எடுக்க முடியாது, ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஆர்வம் இருக்குது.
ஓ! அந்த ஆ. ம். ம். ம்.
அந்த இடத்த போயிட்டு அந்த தோட்டத்தை பார்த்து அந்த விவசாயியை கன்சல்ட் கன்சல்ட் பண்ணி அவர் செய்கிற மாதிரி நாம் ஏன் நம்ம மரத்துக்கு செய்யக்கூடாதுன்ற ஒரு ஆர்வம் வருது.
ம். ம். ம்.
எனக்கு துணை ஆள் யாரும் இல்லை.
ஆமாம். இப்போ நீங்களும் வந்து என்னது உங்கள் உங்களுக்கு அந்த பலம் இருக்கிற வரைக்கும் செய்கிறீங்க.
சரி,
உங்களுக்கு துணை இருந்தால் தானே இன்னும் பலமாக இருக்கும்.
போகும் பலமாக இருக்கும்.
ஆமாம். இந்த அளவுக்கு சேர்ந்துருக்கீங்கன்னா பெரிய விஷயம். ம். சரிங்கய்யா. இப்போ வந்து மரத்தை நீங்கள் கழிச்சு விடுவீங்க, மரத்தை கழிக்கணும், க்ளீன் பண்ணணும்ல.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறீங்க? எத்தனை வாரத்துக்கு ஒரு முறையா, மாதத்துக்கு ஒரு முறையா?
சார், இது வந்து மரம் வந்து ஒரு மரத்தில் நாற்பது மட்டை கம்பல்சரியாக இருந்து தீரணும், இருக்கணும்.
இல்லை. ம். இருக்கணும். ம்.
இந்த மரம் வந்து ரெண்டு வருஷத்து மரம்.
ம். ம். ம்.
அந்த மரத்தில் கீழே பாருங்கள், அப்படியே படுத்துனுக்குது மட்டையெல்லாம்.
இப்போ மட்டை கழிக்காமல் இருக்கீங்க.
அது கழிக்கலை.
ம்.
கழிச்சோம்னாக்கா மரம் சிறுத்து போயிடும்.
ம்.
கழிக்கக்கூடாது.
அப்படிங்களா?
எவ்வளோ மட்டை இருக்குதோ அவ்வளோ மரம் கனசமாக இருக்கும்.
ஓ ஓ.
இந்த மரமெல்லாம் பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த மரம்லாம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நீங்கள் மட்டையை வந்து அப்படியே விட்டுட்டீங்க, அதுவே வந்து விழுங்களா?
அப்படியே விட்டுடணும். ஆமாம், அந்த பழம் பழக்கொலை அதில் வந்து பழுத்து கொலையை வெட்டும்போது தான் மட்டையை எடுக்கணும்.
ம். ம். ஓ! அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து மரம் ஏஞ்சிக்கணுன்ட்டு மரத்தை க்ளீன் பண்ணுங்கன்னா அது நீட்டாக வாழா போயிடும், ஒன்றுமே கிடைக்காது.
ஆ, ஒன்றுமே கிடைக்காது.
<laughs>
மட்டை நாற்பது மட்டை கண்டிப்பாக இருந்தாகணும்.
ஆ ஆ.
அதில் வந்து பன்னிரெண்டு கொலைகள் பெண் கொலை, பன்னிரெண்டு கொலை வந்து ஆண் கொலை.
ம். ஓ! அது வேறு இருக்குங்களா?
ஆ, அது வேறு இருக்குது. ஒரே மரத்தில் ரெண்டு வகையாக,
ஓ! ஆண் கொலைன்றது வந்து அது பூக்காமல் இருக்குங்களே, பழம் வைக்காமல் இருக்குங்களா, அதுங்களா?
அதுதான் ஆண் கொலை.
பூ போல் தொங்குது அது.
ஆமாங்க
இப்போ வந்து பெண் கொலைன்றது அந்த பழம் வச்சிருக்கிறது.
ஆமாங்க
ஓ! இதெல்லாம் வேறு இருக்குது.
இருக்குது.
ஆ ஆ.
ஆனால் கம்பல்சரி வந்து ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு கொலை தாராளமாக வந்துடுது.
தாராளமாக வந்தது. ம். சரிங்க. இப்போது நீங்கள் வேறு எதுனா வந்து இதில் சாகுபடி பண்ணின்னு இருக்கீங்களா? ஊடு பயிரை எதுனா பண்ண முடியுங்களா? இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
பண்ணேன், ஆரம்பத்தில் பண்ணேன்.
ம். ம்.
கன்று நடவு போட்ட பிறகு புழுதி ஓட்டி மணிலா போட்டேன்.
ம். அந்த மரம் வளர்கிறதுக்குள்ளேயே நீங்கள் போட்டு எடுத்துக்கினீங்க எல்லாத்தையும்.
போட்டாச்சு.
ஆ.
முதல் வருஷத்துலேயே போட்டேன்.
ம்.
எனக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் நஷ்டம்.
ஏன்? எதுக்காச்சு?
கூலி ஆள், லேபர் கூலி, அது இதுன்னு ஏராளமாக செலவு வேஸ்ட் ஆகிடுச்சு.
வேஸ்ட் ஆயிடுச்சு இடையில இடையில. ம்.
அதில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் அடி ஆகிடுச்சு.
ம்.
மறுபடியும் ரெண்டாவது வருஷத்தில் உளுந்து போட்டேன்.
ம்.
உளுந்து போட்ட வகையில் எனக்கு பதிமூணாயிரம் ரூபாய் நஷ்டம்.
ம். ஏன், எதுக்கு அந்த மாதிரி நஷ்டம்?
விலை குறைஞ்சி போச்சு, உளுந்தினுடைய விலை குறைஞ்சி போச்சு, மார்க்கெட் ரேட்டு குறைஞ்சி போச்சு.
ஓ, எல்லாமே ம் அந்த டைமில் ம்
அங்கே எடுத்துன்னு போகும்போது செலவுக்கும் வரவுக்கும் கணக்கு பண்ணி பார்க்குற போது அதில் எனக்கு ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்.
ம் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து மணிலா போட்டு பார்த்தேன், நெல் பயிர் வச்சு பார்த்தேன், எல்லாமே வச்சு பார்த்தேன், எனக்கு வந்து எல்லாமே நஷ்டத்தில் தான் போச்சு.
ஆமாங்க
ஆனால் இந்த பயிர் எனக்கு கை கொடுத்துருக்குன்னு சொல்கிறீங்க, அதுதான் உண்மை.
ஆமாங்க, கவலை இல்லாத பயிர் இது ஒன்று தான்.
இப்போது நீங்கள் வந்து எவ்வளோ ஐயா லாபம் எடுக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பதினாலு டன்னு கிடைக்குது, ஒரு நாலு டன்னு கிடைக்குதுங்களா?
குறைஞ்சபட்சம்
நாலு டன்னு கிடைக்குதுங்களா?
நாலு டன் இப்போ கிடைக்குது.
இப்போ நாலு டன்னில் உங்களுக்கு எவ்வளோ வருதுங்க ஐயா வருமானம்?
கவர்மெண்ட்டு கொடுக்குற ரேட்டு வருஷத்துக்கு வருஷம் மாறுது.
ம் டன்னேஜ் கணக்கில் எடுக்கிறாங்களா, கிலோ கணக்கில் எடுக்கிறாங்களா?
டன்னேஜ் கணக்கில் தான்.
ஒரு டன்னு எவ்வளோன்னு எடுக்கிறாங்க?
மத்திய சர்க்கார் வந்து மாநில சர்க்கார் அவங்களே ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதம் இவ்வளோ தான் ரேட்டு அப்படின்னு கொடுத்துட்றாங்க.
ம் ம்
கேட்லாக் நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதன்படி அவங்க பணமும் அனுப்பிச்சிடுறாங்க. அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம்
இப்போ வந்து இதில் லாப நஷ்டம்னு பார்க்குற போது ஆவரேஜ் நாற்பது டன் வெட்டுறோம் ஒரு வருஷத்தில்.
ம் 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 சரிங்க ஐயா.
மொத்தம் இந்த ஏழு ஏக்கராக்கும் பதினஞ்சு ரூபா கிலோ அப்படின்னாக்கா பதினஞ்சாயிரம் ஆகுது.
ம் ம்
நாலு பாஞ்சு அறுபதாயிரம் ரூபா வரும்.
ம்
நாலு பாஞ்சு அறுபதாயிரம்னா வெட்டு கூலி, லேபர் கூலி, டிரான்ஸ்போர்ட் வாடகை, உரச்செலவு, இதெல்லாம் பார்க்குற போது குறைஞ்சபட்சம் ஒரு பதினே பாதியாவது செலவாயிடுது.
ம் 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 உங்களுக்கு வந்து மாதம் எவ்வளோ கிடைக்குது ஒரு இதுக்கு?
குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு மூ மூணு லட்சம் ரூபாய் நிற்கிது ஒரு வருஷத்துக்கு.
ஒரு ல ஒரு வருஷத்துக்கு மூணு லட்ச ரூபாய் நிற்கிது லாபம் நிற்க, செலவு போக லாபம் நிற்கிது.
ஆமாங்க, செலவு போக. ஆமாம், செலவை பொறுத்த வரையில் நாம் வந்து குறைக்க முடியாது.
ஆனால் ம்
லேபரும் கூலியும் கொடுத்தே தீரணும்.
ம் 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 ம்
டிரான்ஸ்போர்ட் வாடகை கொடுத்தாகணும். உர விலையை குறைக்க போகிறதில்ல, அதையும் கொடுத்தாகணும். இதெல்லாம் செலவெல்லாம் போக மீதி இருக்கிறது தான் நமக்கு.
ம்
இதில் எந்த அளவுக்கு நம்ம வந்து இறுக்கமாக பிடிச்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கூடுதலாக லாபம் கிடைக்கும்.
ம் ம் ம்
ஆனால் ஒன்று, இந்த பயிரில் நெல், கரும்பு, கடலை இதெல்லாம் போட்டு ஏராளமாக நஷ்டம் ஏற்பட்டு போச்சு விவசாயிகளை நம்ம பார்க்குறோம்.
ம் எதையுமே உள்ளே போட முடியாது. ம் ம்
அந்த பயிர்களை விட இந்த பயிர் நூறு மடங்கு பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ உள்ளே நம்ம களையை கூட எடுக்க தேவையில்ல,
இது களைக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
உள்ளே அடிச்சிடணும். ஆ ம்
ஆ அடித்து நான் களைக்கொல்லி மருந்து அடிக்கலாம், இல்லை டிராக்டர் வச்சு ஓட்டலாம்.
அந்தளவுக்கு கேப் இருக்குது.
கேப் இருக்குது, கேப் இருக்குது.
ஒரு முப்பது அடி கேப் சொல்கிறீங்களா? எல்லா பக்கமும் முப்பது அடி இருக்குது. அப்போது ஒரு டிராக்டர் வச்சு ஒரு அப்படியே ஓட்டி விட்டுடலாம்.
ஆமாங்க ஆமாங்க
களை மருந்து அடிச்சிடலாம் சுற்றி.
ஆமாங்க.
அந்த வேருக்கு உள்ளே வந்து எதுவும் டேமேஜ் இல்லைங்களா?
எந்த டேமேஜும் கிடையாது கிடையாது. இதை ரெண்டு தடவை நான் களைக்கொல்லி மருந்து அடிச்சிட்டேன்.
ம்
எல்லாம் பெரிய பெரிய செடியெல்லாம் செத்து போச்சு.
ம்
சின்ன கிளையெல்லாம் இப்போ வருது. அதே நான்
இப்போது பக்கத்தில் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க இருக்குது, அது விதை வெந்து வந்ததுங்களா?
அது ஆமாங்க, அந்த பழம் பழுத்து கீழே விழுது இல்லையா, அந்த விதை விழுந்து முளைச்ச கன்று தான் அந்த ரெண்டு கன்றும்.
ஆ அது அதெல்லாம் வீரியமாக வருதுங்களா? சரி, அதெல்லாம் அப்படியே வரட்டும்னு சொல்லிட்டாங்களா?
அந்த அளவுக்கு கன்று இல்லை எடுத்துட்டு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
நாங்கள் அது வீண் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற கண்ணை எடுத்து இதை நட்டுருக்கோம் பாரு.
Okay okay okay. அதை எடுத்து நீங்கள் வேறு இடம் கேப்பில் நடுறீங்க.
வேறு இடத்துல நட்டுருக்கோம், கேப்பில் நடுறோம்.
ஆ, அது வராத இடத்துல வந்து நட்டு.
ஆமாம், இது மரம் உயர்ந்து வசந்து போச்சுனாக்கா இது அடுத்து காய்ப்புக்கு வந்துடுது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த ஈல்டும் அந்த ஈல்டும் ஒன்றா சேரும்போது நமக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும்.
கூடுதல் வருமானம் கிடைக்கணும் ஐயா. இப்போ வந்து நீங்கள் கேப்பு பார்க்கணும். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு கேப்பு விட சொல்லியிருக்காங்களோ, ஏன்னா காய்ப்பு வந்து இது கம்மியாயிடும் அடப்பு அதிகமாக இருந்தால்.
அவங்க சொல்கிற மாதிரி செய்தால் ஆமாம் ஆமாம் காய்ப்பு அதிகமாக.
ஆ
நான் என்ன என்ன சொல்கிறேன்னா, அதில் வர்ற வருமானத்தையே பார்த்தா போதாது, அதுக்கு சூரிய ஒளி முக்கியமாக தேவை.
ம் ம் ஓ ரைட் ரைட், கண்டிப்பாக. ஆ
பெரிய மரம் மேலே போயிடுச்சுனாக்கா சூரிய ஒளி அங்கே போயிடுது.
ம் ம் ம்
அடுத்து வர்றது இந்த கன்று. இதில் வந்து அதில் வந்து முப்பது கிலோ வருதுனாக்கா ஒரு கொலைக்கு இது பத்து கிலோ வரட்டுமே.
ம் ம் அந்த அளவுக்கு வந்து நீங்கள்
ஆ
நினச்சி இது பண்ணுறீங்க.
வந்து கூடுதல் வருமானம் தானே.
சரி சரிங்க ஐயா. இப்போ உங்களுடைய அறிவுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க
ம், அதான் ஒரு விவசாயி வந்து எல்லாமே யோசிக்கணும்.
ஆமாங்க
எல்லா வகையிலும் யோசித்தா தான் வந்து முன்னுக்கு வர முடியும், லாபத்தை எடுக்க முடியும்.
ஆமாங்க. ஆந்திராவில் அப்படி தான் பண்ணுறாங்க.
ஆ, அதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் எல்லாத்தையும் யோசித்து ஏதோ புக்கெல்லாம் படிக்கிறீங்களா?
ஆமாங்க, பெரிய பெரிய மரமெல்லாம் இருபது வருஷத்து மரம், இருபத்தஞ்சி மரம்.
அந்த புக்கெல்லாம் படிக்கிறீங்க, சும்மா இருப்பீங்களா? அப்போ அந்த ஐடியா வருது இல்லை, நம்ம எந்த அளவுக்கு வந்து இதை பண்ணணும், அவங்கெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்றவங்கள ஒரு ஐடியா வருது.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க
ம், சரிங்க. இப்போ எ எதுக்கு இந்த மரம் நம்ம வச்சுட்டோம், இப்போ நம்ம எதனா பதிவு பண்ணுங்களா?
ஆமாங்க. ஒப்பந்த முறை சாகுபடி.
அதுதான், ஏன்னா அதான் முக்கியம். இதை பதிவு பண்ணால் தான் வந்து அவங்க நம்ம ம்
இப்போ கம்பெனிக்காருக்கு ஒப்பந்தம் பண்ணணும். நான் என்னுடைய பழக்கொலையை உங்களுக்கு சப்ளை பண்ணால் நீங்கள் எங்களுக்கு காசு கொடுக்கணும்.
ம் அப்படின்ட்டு நம்ம கண்ணு வைக்கும்போதே வந்து ஒப்பந்தம் போட்டு அக்ரிமெண்ட்டு.
ஒப்பந்தம், அக்ரிமெண்ட்
ஓ, அதுதான் அதுதான் முக்கியம். ஆ ம் அதுதான் நான் கேட்குறது. ஏன்னா வந்து யாருமே தெரியாமல் வந்து இதை மரத்தை எதுவுமே நட்ட முடியாது டக்குன்னு.
முடியாது.
அக்ரிமெண்ட் போட்டு ஒப்பந்தம் பண்ணி, ஏன்னா இது வளர்ந்த பிறகு வளர்ந்துச்சு பழம் வச்சிச்சேன்னு வச்சுன்னு உக்காந்துருந்தா யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆமாம், எடுக்க மாட்டாங்க.
ஆ அதுதான். ம்
அக்ரிமெண்ட்னாக்கா தட்டி கேட்கலாம், அவங்க கம்பல்சரியாக எடுத்தாகணும்.
அதுதான் அதுதான். ஒரு கம்பெனிக்கு நம்ம வந்து அக்ரிமெண்ட்டு ஒப்பந்தம் போட்டுட்டோம்னா அது வந்து அவங்க கண்டிப்பாக அவங்க வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
முப்பது வருஷம் இந்த மரம்.
முப்பது வருஷம்.
ரொம்ப சந்தோஷம். நான் எந்த நல்லா ஒரு மரம் வந்து வளர்ச்சி பண்ணி வச்சுருக்கீங்க, நல்லா லாபத்தை எடுக்கிறீங்க. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு ஏழு ஏக்கர் அளவுக்கு நீங்கள் துணிஞ்சு பண்ணியிருக்கீங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா இந்த பாமாயில் மரன்றது வந்து இந்த தமிழ்நாட்டு உள்ள வரத்துக்கு கொண்டு வர்றதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆமாங்க.
ம் அதே போல் அதை கொண்டு வந்தும் நிறைய பேர் வந்து அதை சரியாக பராமரிக்கல.
பராமரிப்பு பண்ண தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் தான் அறிமுகம்
ம் ம் அப்படிங்களா?
தமிழ்நாட்டில்.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
வேளாண்மை துறையில் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் தான் இந்த கண்ணை அறிமுகப்படுத்தினாங்க.
ம் ம்
அது வேளாண்மை துறையின் மூலியமாக தான் அறிமுகம்.
ம்
அதுக்கப்புறம் விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, விவசாயிங்க ஆர்வம் காட்டல.
ம் ஆர்வம் காட்டல. எதனால ஆர்வம் காட்டலைங்க? எது
உடனே விதை போட்ட உடனே பலனை எதிர்பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிங்கிட்ட போயிட்டு இது மூணு வருஷம் பார்த்துங்கடா.
<laughs> இப்போ தென்னை மரம் போல் தானுங்க, ஒரு மூணு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் ஆனால் அது தென்னை மரம் காய்க்கும் அப்படின்றா போல், இதுலேயும் வந்து ஒரு மூணு வருஷம் ஆனால் அது காய்க்க தொடங்கிடும் அப்படின்றா போல் இது அது வந்து யாரும் சரியாக புரிதல் இல்லை, புரிதல் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், புரியல.
அதுதான்.
ஆமாம், இதனுடைய இதனுடைய இது தெரியல அவங்களுக்கு, தெரியல.
தெரியல, என்னுடைய வருமானம் தெரியல. உங்களுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உள்ள உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, தண்ணி பாய்க்கிறதோடு சரி, உரம் வைக்கிறது அது தாராளமாக உள்ளே போகிறீங்க, சுற்றி பார்க்குறீங்க, மரம் வளர்கிற வரைக்கும் தான் நீங்கள்.
இல்லை. ஆமாம் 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 வளர்ந்துட்டாங்க, இங்கே பிரச்சனையே இல்லை.
ஆ, பிரச்சனை இல்லை. இப்போ அறுவடை இப்போ ஆட்டோமேட்டிக்காக அறுவடை பண்ணிக்கினே இருக்கீங்க.
இதில் வந்து
ஆ ம்
ஆமாங்க, எனக்கு வந்து இளம் வயதாக இருந்தால் நூறு ஆடு செம்மறி
அதான் உங்களை உங்களை உங்களுடைய ஆர்வத்தை பார்த்தாவே எங்களுக்கு தெரியுது.
நூறு செம்மறி ஆடை விட்டு நட மேய்க்கலாம். இதில் ஒரு பண்ணை வைக்கலாம்.
கண்டிப்பாக இது உள்ளே வந்து ஒரு பண்ணை வைக்கலாம்.
பண்ணை அதே நேரம் பசு மாடு பண்ணை வச்சுக்கலாம்.
நான் கேட்கலான்னு நினச்சேன்னு பார்த்தா நீங்களே சொல்லிட்டீங்க. ஆ
வெள்ளாடு மேயக்கூடாது, இலையெல்லாம் கடிச்சிடும்.
ம் அப்படிங்களா? இதுதான்.
செம்மறி ஆடு களையெல்லாம் எடுக்கும்.
ம் ம்
களை எடுக்கிறதோடு மட்டும் இல்லை, அது உரமும் போடுறது, எருவும் போடுது.
ம் ம் இப்போ ஒரு காடு போல் நம்ம உள்ளே வந்து ஒரு மாடு வளர்த்துக்கலாம், ஒரு ஆடு வளர்த்துக்கலாம், கோழி வளர்க்கலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
அது பலனுக்கு ரெண்டு வகையில் நமக்கு பலன் கொடுக்கும். ஆடு கோழி வளர்க்கலாம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். அது சைடு வருமானம் மாதிரி
உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இளமை இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுவீங்க.
பண்ணியிருப்பேன். எனக்கு அந்த அந்த அளவுக்கு எனக்கு வயசு இல்லை,
ஆ, ஒரு ஆர்வம். நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு சாகுபடி வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டீங்க, அவ்வளோதான்.
பார்த்துட்டேங்க. எனக்கு இந்த நடவு இந்த மரத்தில் இருந்து வர்ற வருமானம் எனக்கு பணம் இல்லை, பத்து ரூபா கொடு, ஆயிரம் ரூபா கொடு, ரெண்டாயிரம் கொடுன்னு யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் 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 இந்த மாசான வந்ததுங்களா?
மாதம் ஆனால் சம்பளக்காரர் வாங்குற மாதிரி நான் வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து இந்த பாமாயில் மரம் வச்சுட்டுமே என்ன மரங்கய்யா தமிழில்
எண்ணெய் பனை.
எண்ணெய் பனை, இது ஒரு பனை வகையை சேர்ந்தது.
ஆமாங்க, பனை குடும்பத்தை சேர்ந்தது.
ஆ சார்ந்ததுன்றதுனால இதை வந்து அதனால் வந்து எண்ணெய் பனை சாகுபடி.
ஆமாங்க.
ஆ அதுதான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
அதுலேயும்
ம்
இந்த எண்ணெய் பனை பெருவாரியாக யாரும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே சரியானபடி ப பயிர் பண்ணலை.
ம் ம் ம்
இது அரிசி, கோதுமை, சர்க்கரை இதெல்லாம் வந்து தண்ணீர் நிறைஞ்சி போச்சு.
ம் ம்
வெளிநாடுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம் நாம்.
ம் ம்
ஆனால் எண்ணெய் மட்டும் வெளிநாட்டிலேருந்து இங்கே இறக்குமதி பண்ணுறாங்களே.
இப்போ இந்த பாமாயிலாம் அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறாங்களா?
இந்தோனேஷியா, மலேசியாவிலேருந்து இங்கே தானே இறக்குமதி பண்ணி
ஆனால் இங்கே குறைவான ஒரு என்னது உற்பத்தின்றதுனால அவங்க வந்து அது ம்
ஆ அழிய செலவு அதிகமாகுது. அதை நம்ம நாட்டிலே உற்பத்தி பண்ணால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுனால தான் இதை விரிவுபடுத்துறதுக்கு வேண்டிய அதி அதிகாரிகளும் ஆலோசனை சொல்கிறாங்க.
ம் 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 மே
அதை விவசாயிங்க கடைபிடிச்சா தானே. விவசாயிங்க வந்து இந்த பயிர் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஹெக்டேருக்கு மேலே இருக்கணும்.
ம் ம் ம்
அது ஐம்பது ஏக்கரா இருக்கட்டும், நூறு ஏக்கரா கூட இருக்கட்டும், எவ்வளோ வேணால் நடலாம்.
அப்படிங்களா? ஆ, ஒரு ஹெக்டேர், ரெண்டு ஏக்கர்.
ஒரு ரெண்டரை ஏக்கர் ரெண்டரை ஏக்கருக்கு மேலே இருந்தால் இதை செய்யலாம்.
ஆ ஓகே. ம்
அது கீழே இருக்கிற நிலத்துக்காரெல்லாம் அந்த அளவுக்கு தலையிட வேண்டியதில்லை.
அப்படிங்களா? ஆ ஆ கட்டுப்படி ஆகும்.
இது வேண்டாம், கட்டுப்படி ஆகாது. அதோடு மட்டும் இல்லை, அவங்களால நீர் பாய்ச்ச முடியாது.
ம் ம்
வர்ற வருமானம் அதுக்கு சரியாக போயிடும்,
அந்த கொஞ்சத்தில் ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது.
ம் இந்த மாரி வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்
அதிகப்படியாக இருந்துச்சுனாக்கா வர்ற வருமானத்தை ஆ பத்து ஏக்கரா, பதினஞ்சு ஏக்கரா, இருபது, அது நாற்பது ஏக்கரா போட்டவர் இப்போ எண்பது ஏக்கரா.
போடு பண். ம் சரிங்க, ரொம்ப நல்லது.
சரி,
இவ்வளோ நேரம் சிறப்பாக பேசுனீங்க. நீங்கள் வந்து இன்னும் நூறு வருஷம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி ஐயா. நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.